இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து. பரவு பரவு பொறிச்சொல் 888வது பரவு. தாயகத்தில் நாங்கள் நெல்லை அவித்து பரவி விடுவோம். அதே போல நெல்லை வயலில் இருந்து வெட்டியந்து காய வைக்கும்போது அதனை பரவுவோம். பச்சை மிளகாய் செத்தலாக வருவதற்காக அதனை பரவுவோம். பரவி விட்டால்தான் அதை மாறி மாறி பரவிக்கொண்டே இருப்பார்கள். அப்போதுதான் அது காய்ந்து வருவதற்காக பரவுவோம். வீடு முழுக்க எல்லா உடுப்புகளையும் பரவி விட்டிருக்கு, சாமான்களை பரவி விட்டிருக்குண்டு சொல்லுவார்கள். அதாவது எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொன்றையும் பரவி விட்டிருக்கு, அடுக்கி வைக்கவில்லை என்று அம்மா பேசிய ஞாபகங்கள் வருகிறது. தொற்று நோய் வந்து பரவி கொண்டு வருகிறது, கவனமாயிருங்கள் என்று கூறுவார்கள். பரவுதல், பரவு பரவு. பரவி விட்ட நெல்லை செத்தல் மிளகாயை மழை வரும்போது கடகடகடன்று எடுத்துக்கொண்டு போவார்கள். அந்த பரவி விட்ட நெல்லை வந்து கோழிகள் கொத்தாமல் பாதுகாத்து தான் அந்த பரவ வேண்டி வரும். குப்பையை கொண்டே வயலுக்கு பரவுவார்கள். பரவியாச்சோ என்று கேட்பார்கள். நன்றி, வணக்கம்.